தர்ஷன் பார்கவியோட அப்பா சடங்குக்கு வந்துட்டு வந்திருக்காரு. அப்போ வந்துட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. அங்கே தர்ஷன் பார்கவி அழுவுறது, பார்கவி உடஞ்சி போயிருக்கதை பார்த்து ரொம்பவே ஃபீல் ஆகி போயிடுறாரு. பார்கவி கஷ்டப்படுறதை பார்த்து ரொம்பவே தப்பு பண்ணிட்டோமே, எல்லாமே என்னால் தான் ஆச்சுன்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு சொல்லி அழுகுறாரு. அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இந்த சூழ்நிலைக்கு மொத்தத்துக்கும் நான் தான் காரணம், என்னால் தான், நான் தான் அவளை போயிட்டு லவ் பண்ணி லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணேன், நான் பின்னாடியே சுற்றினேன், அவளை நல்லாவே ஏமாற்றிட்டேன், என்னால் அவளுக்கு இவ்வளோ பெரிய நஷ்டம் இருக்குது. நான் இதுக்கப்புறம் வந்துட்டு யார் என்ன சொன்னாலும்மா பார்கவியை காலம் பூரா நான் பார்த்துக்குவேம்மா, நான் இப்போ சொல்கிறேம்மா, நான் அவளை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, அவள் மேலே இருக்க சிம்பத்தி இல்லைம்மா, அவளை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, ப்ளீஸ்மா அவகிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைங்கம்மா, என்னை ஏற்றுக்க சொல்லுங்கம்மா, அவள் காலடியிலே இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அழுதுட்டுருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. அப்புறம் நேராக பார்கவி கிட்டே போயிட்டு, என்னை மன்னிச்சிடு பார்கவி, ப்ளீஸ் என்னை ஏற்றுக்கோ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தர்ஷன் காலில் விழ பார்கவி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. போடா போடா, நீ தேவை கிடையாது, உன்னால தான் வந்துட்டு என் அப்பா செத்தாரு, எனக்கு குடும்பமே இல்லாமல் போயிடுச்சு, நான் நடு தெருவில் நிற்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஒழுங்கா இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்துட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எல்லாருமே அழுது ஃபீல் ஆயிடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.